அனைவருக்கும் வணக்கம். ஒரு காட்டில் ரெண்டு விறகு வெட்டிங்க விறகு வெட்டிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தர் மட்டும் ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஐம்பது மரமாவது வெட்டுறாரு. இன்னொருத்தர் அவ்வளோ வெட்ட முடியல. அவர் அவர் வந்து வெட்ட முடியாதவர் வந்து இவர்கிட்ட கேட்குறாரு, உன்னால் மட்டும் எப்படி இப்போ இத்தனி மரத்தை வெட்டுற ஒரு நாளைக்கு, நானும் எவ்வளோ ட்ரை பண்ணுறேன் முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அவர் அந்த ஐம்பது மரம் வெட்டுறாரு பார்த்தீங்களா, அவர் சொல்கிறாரு, நான் வந்து ஓய்வு எடுத்து ஓய்வு எடுத்து வெட்டுறேன், அதனால் என்னால் ஐம்பது மரத்தை வெட்ட முடியுது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, ஸோ நாளையிலேருந்து நானும் இதே மாதிரி ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு போகிறாரு. நாளைக்கு இவர் கொஞ்ச நேரம் வெட்டுறாரு, ஓய்வு எடுக்கிறாரு, திருப்பி வெட்டுறாரு, ஓய்வு எடுக்கிறாரு. இருந்தாலுமே இருபது மரத்துக்கு மேலே வெட்ட முடியல. இவருக்கு ரொம்ப பயங்கர ஆச்சரியம், இவர் ஓய்வு எடுத்து வெட்டுறன்றாரு, எப்படி இவர் ஐம்பது மரத்தை ஒரு நாளைக்கு வெட்டுறாரு, நம்மளும் ஓய்வு எடுத்து பண்ணுறோம், ஆனால் மேக்ஸிமம் டுவெண்ட்டி இருபது நம்பர் தான், இருபது மரம் தான் வெட்ட முடியுது, அதுக்கு மேலே பண்ண முடியலையே அப்படின்ட்டு இவர்கிட்ட வந்து கேட்குறாரு. திருப்பி வந்து கேட்கலான்ட்டு வரப்போ இவர் ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் உத்து பார்த்தா அவர் தான் தெரியுது, இவர் கோடாரி வந்து ஓய்வு நேரத்தில் கோடாரி வந்து தீட்டிட்டு இருக்காரு. ஸோ தீட்டிட்டு திருப்பி அவர் ஓய்வு எடுத்துட்டு திருப்பி அந்த கோ ஓய்வு எடுக்கிற நேரத்தில் அவர் கோடாரியை தீட்டிட்டு திருப்பி எடுத்துகிட்டு போயிட்டு வெட்டுறாரு. ஸோ அப்போ வந்து ஈஸியாக அவரால் இது பண்ண முடியுது, ஐம்பது மரத்தை ஒரு நாளைக்கு வெட்ட முடியுது. அப்போ தான் யோசிக்கிறாங்க, ஸோ இவர்னால் இப்படி தான் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு அவர் இது பண்ணுறாரு. இதே மாதிரி தான் நாமளும் ஓய்வு நேரத்தில் வந்து அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம், பிளான் பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அதுக்கான முயற்சி பண்ணோம்னா ஈஸியாக பண்ணலாம். அங்கே கோடாரின்றது நம்மளுடைய டைம். ஸோ நாம் வந்து அந்த யூஸ் அந்த ஓய்வு நேரத்தில் நம்ம அடுத்த பிளான் என்ன, அது எப்படி எடுத்துகிட்டு போகலாம், ஹார்ட் ஒர்க்குன்றதை விட ஸ்மார்ட் ஒர்க்கை அதை எப்படி எடுத்துகிட்டு போகலான்றதை நம்ம யோசித்து கரெக்டான இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னா நம்மளால் ஜெயிக்க முடியும். நன்றி, வணக்கம்.